நடிகை அசின் விவாகரத்து செய்கிறாரா? ஓப்பனாக பேசிய அக்ஷயகுமார். மோகன்ராஜா இயக்கத்தில் M Kumaran son of Mahalakshmi திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர்தான் நடிகை அசின். அதன் பிறகு சிவகாசி, கஜினி, போக்கிரி போன்ற படங்களில் நடித்து தமிழ் மக்களின் மனதை கொள்ளை கொண்டு முன்னணி நடிகையாகவும் வலம் வந்தார். தமிழ் படங்களின் ஹிட்களை தொடர்ந்து பாலிவுட்டிலும் பட வாய்ப்புகள் வந்ததால் அங்கு சென்று ஷாருக்கான், சல்மான்கான், அமீர்கான் போன்ற முன்னணி நடிகருடன் நடித்தார். பின் நடிப்பிற்கு முழுக்கு போட்டுவிட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைக்ரோசாஃப்ட் உரிமையாளரான ராகுல் சர்மாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியருக்கு அரின் என்ற ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. அசின் ராகுல் சர்மா ஜோடிக்கு திருமணமாகி ஏழு ஆண்டுகள் நிறைவான நிலையில் அவர்கள் இருவரும் விவாகரத்து செய்ய போவதாக அவ்வப்போது சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இருப்பினும் இருவரும் வதந்திகளை நிராகரித்து விளக்கம் அளித்தனர். இந்நிலையில் ராகுல் சர்மாவின் நெருங்கிய நண்பரும் நடிகருமான அக்ஷய்குமார் இருவரின் விவாகரத்து வதந்திக்கு தற்போது முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். உண்மையிலேயே மைக்ரோசாஃப்ட் உரிமையாளரான ராகுல் சர்மா அவரது மனைவி அசினை எவ்வாறு நடத்துகிறார் என்பது குறித்து வெளிப்படையாக பேசினார். சமீபத்தில் நடந்த ஷிகர் தவானுடனான நிகழ்ச்சியில் அக்ஷய்குமார் கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய ராகுல் சர்மாவின் வீடியோ வெளியானது. அதில் ராகுல் தனது மகள் பிறந்த நேரத்தையும் அதை பற்றி தெரிந்து கொள்ள அக்ஷய் தனக்கு அழைப்பு விடுத்ததையும் நினைவு கூர்ந்தார். மேலும் தனது குடும்ப மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பே அவர் முதலில் உள்ளே வந்தார். இது என் வாழ்நாளில் மறக்க முடியாத நினைவு. அந்த வீடியோவுக்கு பிறகு ராகுல் சர்மா உண்மையிலேயே அசினை எப்படி நடத்துகிறார் என்பதை வெளிப்படையாக கூறினார் அக்ஷயகுமார். அவர் தனது மனைவி குழந்தையை பைத்தியக்காரத்தனமாக காதலிக்கிறார் என்றும் அவர் அசினை தெய்வம் போல பார்ப்பதாக கூறினார். தற்போது நன்றாக இருக்கும் ஜோடியை கூட எப்பொழுது விவாகரத்து செய்ய போகிறீர்கள் என்று சமூக வலைதளங்களில் கேள்விகளும் கேட்டு வருவது அருவருப்பாக உள்ளது என்றும் கூறியுள்ளார்.